Hi all, good morning. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நான் வந்து முருங்கைக்கீரை துவையல் செய்ய போகிறேன். இது வந்து துவையல் செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம சாப்பாட்டில் போட்டு கலரி சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ் மாதிரி. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கும் இது நம்ம கட்டி கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன், தனியா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 6 எடுத்துருக்கேன். புளி கொஞ்சம், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடேறதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு இல்லைங்களா, இந்த பொருளெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் விட வேணாம். அப்படியே கடாயில் கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. நம்ம இப்போ கீரை வாஷ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இது வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் ஒரு துணியில் போட்டு கூட நீங்கள் ஆற வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணியெலாம் ட்ரை ஆகிடும். இப்போ அந்த வாஷ் பண்ண கீரையை இந்த கடாயில்.